Puthuyugam தொலைக்காட்சி மற்றும் திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் Dindigul marathon 2025 co presented by Theni Anandam textiles, powered by PSNA college of engineering and technology. நாள் செப்டம்பர் 28. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தோஷம் இருக்கிறதா நினைக்கிறோம். அது எந்த விதமான தோஷமா இருக்கலாம், வாஸ்து தோஷமா இருக்கலாம், இதை நிறைய தோஷங்கள் சொல்றாங்க. இந்த தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
அதாவது ஒரு வீடு எடுத்துக்கணும்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கணும் இல்லையா? ஒரு குடும்பம் வீட்டுக்குள்ளே நுழையிறோம் அப்படிங்கும்போது இந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்கணும். கணவனை பார்த்தா வீட்டுக்குள்ளே வீட்டுக்காரரை பார்த்தோன்னே மனைவிக்கு மகிழ்ச்சி வரணும். இல்லை சாயந்தரம் ஆஃபீஸை விட்டு இவர் வீட்டுக்குள்ளே போகிறார், ஒய்ஃபை பார்க்குறார், பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தோஷம் வரணும். பார்த்த உடனே எரிச்சல் வரக்கூடாது. பல குடும்பங்கள் இப்படி வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு இருக்கு.
வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இவங்க வந்து ஏண்டா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு கணவன் மனைவிக்குள்ளே தோன்றது. இவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டைகளை பார்த்து பிள்ளைகளுக்கு பெரிய வருத்தம் வருது. எனக்கு உலகத்திலேயே வந்து பெரிய பிரச்சனை எங்கள் அப்பா அம்மா தாங்கிறாங்க சில குழந்தைகள், அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ அந்த வீட்டில் நிம்மதி வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது? நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ்ன்னு சொல்லியாச்சு, நிம்மதி வேணும். அப்படி எல்லா வகையான நிம்மதியும் வீட்டில் கிடைக்கிறோம்னா அதுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணணும். எல்லாம் இந்த காதில் கேட்டுட்டு அந்த காதில் விட்டுறக்கூடாது, அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணணும். நம்ம நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய பரிகாரங்களெல்லாம் கேட்டு கேட்டு எல்லாரும் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷம். அதில் முக்கியமான ஒரு வழிபாடை சொல்ல போகிறேன். சக்தி கணபதி வழிபாடு. சக்தி கணபதி வழிபாடு. இந்த சக்தி கணபதி வழிபாடுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், சக்தி கணபதி அந்த சிலை ஒன்று வாங்கி வச்சுக்கணும். அந்த சிலை கடைகளில் கிடைக்கக்கூடிய சிலை தான். நான் பிரத்யேகமாக நான் சிலையை தரேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லலை. சக்தி கணபதி சிலை கடைகளில் வாங்கி வச்சுக்கணும். அந்த சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு வரணும். எப்படி அபிஷேகம் சொன்னால், எந்த ஒரு சிலைக்கு அபிஷேகம் பண்ணுகிற போதும் முதல்ல தண்ணீரினால் அபிஷேகம் பண்ணணும். இந்த தண்ணீர் எதற்காக அபிஷேகம் பண்ணுறோம்னா, மனம் இருக்கிறதே, இந்த மனசு வந்து தூய்மையாக ஆகும். தண்ணீரினால் அபிஷேகம் பண்ணுகிற போது நம்முடைய மனது தூய்மையாக ஆகிறது.
அப்படி அபிஷேகம் பண்ணிட்டு பிறகு பால் அபிஷேகம் செய்துட்டு வரணும். இது தொடர்ச்சியாக இந்த 2 அபிஷேகங்கள், நீங்கள் மற்ற அபிஷேகங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, இந்த 2 அபிஷேகமாவது இருக்கணும். அப்படி இந்த 2 அபிஷேகங்களை செய்துட்டு வரும்போது சக்தி கணபதி வழிபாடு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும், குடும்பத்தில் அமைதி அப்படின்னு கொடுக்கும். சில குடும்பங்களை முக்கியமாக என்ன சொல்கிறாங்க, ஜோதிடம் பார்க்க வரவங்க, எங்களுடைய வீடுகளில் வந்து வாஸ்து தோஷம் இருக்குது சார், ஏதோ பிரச்சனை இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது பல ஜாதகங்களில் பிரச்சனை இருக்காது, வாஸ்து தோஷத்தினால ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னாலும் இந்த சக்தி கணபதி வழிபாடு தான். நீங்கள் இந்த சக்தி கணபதிக்கு அப்படி அபிஷேகம் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு நைவேத்தியம் சுவாமிக்கு பண்ணணும். அப்படி பட்டினி போட்டுறக்கூடாது. ஒரு நைவேத்தியம் பண்ணிட்டு வரும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்து பாருங்க, அதி அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு பரிகாரம் இது.
நல்லதொரு பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் கோகிலா, திருவள்ளூர்ல இருந்து பேசுறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என்னுடைய பொண்ணுக்காக கேட்கலான்னு இருக்கேன்.
மகளோட பேர் சொல்லுங்க.
மோனிகா பிரியா.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
23/5/1999. 1999.
23/5/99.
ஆமாம்.
சரிம்மா, பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலையில் வந்து 7:20, ஞாயிற்றுக்கிழமை.
7:20 AM. சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
சிம்மராசி, பூர நட்சத்திரம், மிதுன லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
திருமணம் வந்து யாருக்கிட்ட ஜாதகம் கொடுத்தாலும் ரிப்ளை வரவே மாட்டேங்குது.
ம் ஓ
ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஓ ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேங்க சார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டுக்கே இருப்பேன், எனக்கு தான் லைன் கிடைச்சது.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. நீங்கள் எங்கே இருக்கிறீங்கம்மா?
நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சார், நாங்கள் பெரியபாளையம் கிட்ட இருக்கோம்.
திருவள்ளூர். மகிழ்ச்சிம்மா. ஆமாம், அதாவது இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியலைனாலும் நேரடியாக வந்து எங்கள்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெறலாம். எங்கள்கிட்ட நேரடியாக மக்கள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அறிமுகத்தாக தான் நிகழ்ச்சி நடத்துகிறோம்.
ஓகே
மக்களுக்கு ஒரு அறிமுகம் இருக்கணும், இப்படி ஒரு ஜோதிடர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு அறிமுகத்திற்காக நடத்துகிறோம்.
ஓகே சார்.
அதான் இந்த லைன் கிடைக்கல அப்படிங்கிற போது பல்லாயிரம் நேயர்கள் சொல்கிறீங்க.
சரிங்க
நேரம் சந்திக்கிற போதும் நாங்கள் நிறைய ட்ரை பண்ணுறோம் சார், லைன் கிடைக்கலைங்கிறீங்க. எங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய புதிய யுகம் ஊழியர்களை பார்க்குற மிக கடுமையாக உழைக்கிறாங்க. எல்லாருக்கும் லைன் கொடுக்கணுங்கிறதுல இங்கே இருக்கக்கூடிய அவ்வளோ பேர் முயற்சி பண்ணுறாங்க, எனக்கு தெரியுது. அவ்வளோ முயற்சி பண்ணுகிற போதும் லைன் கொடுக்க முடியலமா, நிறைய அழைப்பாளர்கள் வருதுனால. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் நேரடியாகவும் வந்து எங்களை நீங்கள் சந்திக்கலாம், எங்கள்கிட்ட ஆலோசனை பெற முடியும். இந்த உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. முக்கியமான லக்கணம் அந்த மிதுன லக்கணத்தில் சுக்கிர பகவான். அவங்க வந்து ரொம்ப நல்லா அழகாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இறைவன் வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க போறான்னு அர்த்தம். சுக்கிர பகவான் ரொம்ப நல்லா இருக்கார். இவங்களுடைய ஜாதகத்தின்படி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கக்கூடிய திசை சந்திர திசையாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த சந்திர திசையுடைய காலத்தில் சில மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுங்கிறது தான் ஜாதகத்துடைய அமைப்பு. ஏன் திருமண தடை, ஜாதகத்தை நம்ம அனுப்பிச்சோம்னா ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறீங்க இல்லையா? மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், செவ்வாய்ங்கிற கிரகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் பாதிக்கப்படக்கூடாதுமா.
அப்படி ஒரு கிரகம், அந்த கிரகம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குது. அப்போ பையன் வீட்டுக்கு இந்த ஜாதகம் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை பார்க்குறவங்க செவ்வாய் வக்கரம்னா தன்னுடைய பையனுக்கு ஒரு பாதிப்பு கொடுத்துரும் அப்படின்னு பையன் வீட்டார் நினைத்துக் கொள்வார்கள். புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டு போனாலும் அவர் என்ன சொல்வார், பையனுக்கு இது பாதிப்பு கொடுத்துருங்க இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுதான் காரணம். இங்கே செவ்வாய் வக்கரமாக இருக்குமா. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற போது நான் முதல்ல சொன்னது தான், நீங்கள் நேரடியாக ஜாதகத்தை எடுத்துகிட்டு நங்கநல்லூர் வந்துடணும், என்னை சந்திக்கணும். அப்படி அதற்குரிய பரிகாரங்களை பற்றி நம்ம முழுமையாக பேசணும். இந்த பிரச்சனையை வந்து சிக்கல் தராதபடி உங்கள் அன்பு மகளுக்கு திருமணமாவதற்குரிய வழிமுறைகளை நான் சொல்லித் தருகிறேன். நேரடியாக சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
இணைப்புல இருக்கீங்க, உங்க பேரு எந்த ஊர்ல இருந்து?
வணக்கம் மேம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் செந்தமிழ்ச்செல்வி. என் பொண்ணுக்காக கேட்கணும் மேம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க? பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
குணஸ்ரீ மேம். 30/7/2008 மதியம் 8, மதியம் 2:58.
30/7/2008. பிறந்த நேரம் 2:55 PM. ராசி நட்சத்திரம் 2:58 PM.
58 மேம், கரெக்டாக.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஓகே மேம். மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், விருச்சிக லக்னம்.
ம் ம் என்ன நட்சத்திரம் சொன்னீங்க?
திருவாதிரை.
ராசிமா
மிதுனம்.
வருமா சார்?
லக்னம் வந்து விருச்சிகம்.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
மேம், அவர் மருத்துவருக்காக படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க சக்ஸஸ் பண்ணணுன்றதுக்காக தான்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாமா.
வணக்கம்மா.
வணக்கங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்ககிட்ட பேசுறது.
மகிழ்ச்சிம்மா. உங்களுடைய அன்பு மகளுடைய ஜாதகம் வந்து விருச்சிக லக்னத்தில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்கம்மா.
நட்சத்திரம். ஆமாங்க.
மகளுடைய இயல்பு எப்படி இருக்குன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு நினைச்சபடி கிடைக்கணும், கிடைக்கலைன்னா அந்த மனையிண்டு வந்து ரொம்ப அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கோபதாபங்களையும் கொடுக்குது. சில பிடிவாதங்களும் இருக்குது. சில நல்ல நோக்கங்களுக்கான கோபம் பிடிவாதங்கிறது தப்பு இல்லை. வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பிடிவாதம் இருந்தால் அது தப்பு இல்லை. இவங்க ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கு. மருத்துவ கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்குது. ஆனாலும் அதை வைத்துக்கொண்டு நான் ஒரு நொடியில் இவங்களுக்கு வந்து நீட்டு கிடைச்சிடுங்க, பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 11 வகையான விதிகளை நான் வகுத்து வச்சிருக்கிறேன். ஒருத்தருக்கு நீட் கிடைக்கணும், மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா அது ஒரு வார்த்தையில் இவங்க வந்து இவங்களுக்கு மெடிக்கல் கிடைச்சிடும் படிச்சிருவாங்கன்னு சொல்கிற விஷயம் இல்லை. அதற்கு பல்வேறு வகையான அணுகுமுறைகள் இருக்குமா, பல்வேறு வகையான கணக்கீடுகள் இருக்குது. ஆகவே நீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு சீட் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கிடைக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை முறைப்படியாக கட்டணம் செலுத்தி நீங்கள் ஆலோசனை பெறுவீங்களே, அந்த முறையில் வரணும். நீங்கள் நாங்கள் முழுமையாக கணக்கு பண்ணி தான் அதை சொல்ல முடியும். அப்படி என்னை சந்தியுங்கள். வாழ்த்துக்கள்.
நன்றி. மழைத்துமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? வணக்கம், உங்க பேருமா, எந்த ஊர்ல இருந்து?
ஹலோ ஹலோ.
நீங்க பேசுறது கேக்குதுமா, உங்க பேர் சொல்லுங்க.
நான் கற்பகம், குன்றத்தூர்ல இருந்து.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்க பையனுக்கோசம் கேட்கணும் மேம்.
பையனோட பேரு சொல்லுங்க.
ராமதாஸ்.
சரி,
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
பிறந்த தேதி சொல்லுங்கம்மா. பிறந்த தேதி சொல்லுங்க.
93/6/2.
2ஆம் தேதி 6வது மாதமா?
ஆ, 6ஆம் மாதம் 1993.
சரி, 2/6/93. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆ, 10:45.
10:45 காலையிலையா இரவா?
காலையில் மேம்.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
ம் சரி, லக்னம்
லக்னம் தான் தெரியுதோ தெரியல மேம்.
தெரியல. சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
சரி, கல்யாணத்துக்கோசம் கேட்குறேன் மேம்.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். உங்கள் ப்ரோக்ராம் நான் பார்ப்பேன் சார் வாரம் வாரம்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. அதாவது லக்கணம் வந்து கடக லக்கணத்தில் இவர் பிறந்திருக்கிறாருமா.
சரி.
அது உறுதியானான்னு பார்க்கணும் நீங்கள்.
ஆ சரிங்க. ஆ ஆ
இரண்டாவது விஷயம், இவங்க ஜாதகத்தில் வந்துமா இந்த சுக்கிர பகவான் களத்திர தோஷத்தோடு இவருடைய ஜாதகத்தில் தெரியுதுமா.
ஆ
களத்திர தோஷம் இவங்களுக்கு இருக்குமா.
சரிங்க சார்.
முதல்ல களத்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும். நீங்கள் குன்றத்தூர்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து திருவேற்காடு கோயிலுக்கு உங்களுடைய அன்பு மகனை சென்று வர சொல்லுங்கள்.
ம் ஆ
தொடர்ச்சியாக ஒரு வெள்ளிக்கிழமைகளை போய் திருவேற்காடு கோயிலை தீபம் ஏற்றி வரட்டும்.
சரிங்க.
அதற்கு பிறகுதான் அவருக்கு திருமண செய்தி வரும். இவருக்கு வந்து இவருடைய 36வது வயதில் திருமணம் அப்படின்னு தான் ஜாதகத்தில் இருக்குது. அதற்கு வந்து நிறைய தடைகள் ஜாதகத்தில் காட்டுறது, களத்திர தோஷம் இருக்குது. ஆக தோஷம் நீங்கணும். முதல்ல திருவேற்காடு கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க. ஒரு 2 மாதங்கள் திருவேற்காடு கோயிலுக்கு சென்று விட்டு வந்து ஏதாவது நல்ல திருமண ஜாதகங்கள் வருதான்னு பாருங்க. அப்படியும் உங்களுக்கு தடைகள் இருக்குமானால் என்னை நேரடியாக சந்தித்து ஜோதிட ஆலோசனை பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
சார், நிறைய எண்ணங்கள் வந்து நாங்கள் ஈடேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதில் ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுட்டே இருக்கு. நினைத்த காரியம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும் சார்?
சரியான கேள்வி கேட்குறீங்கம்மா. அதாவது பல பேரும் கேட்குறாங்க, நான் நினைக்கிறேன் ஒரு காரியம், என் காரியம் நடக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக என் காரியம் ஆகிறதுக்கு பரிகாரங்கள் உண்டா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி பலருடைய ஜாதகங்களை பார்க்கிற போது அவங்களுக்கு வந்து காரிய தடைகள் இருக்குது அப்படின்னு தெரியுது. நினைச்ச காரியம் ஜெயிக்கணும்னா அதுக்கு கோவில், அதுக்காக தான் நவக்கிரகங்கள் வச்சிருக்கா. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம், ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ. எப்படி மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்கிறோம், அது மாதிரி நவக்கிரகங்கள் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அவளுடைய பணி இதுதான் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கிரகத்தை போய் நம்ம பிடிச்சிக்கணும். உதாரணமாக ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணணும்னா முதல்ல கோயிலுக்கு போய் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வழிபாடு. ஓம் அச்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய திமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாதுங்கிறோம். இந்த சூரிய பகவானை யார் ஒருவர் வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட்டு இருக்காளோ அவளுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அந்த மாதிரி அரசு காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சரி, அடுத்த ஒன்று தோன்றது, சார் அரசு வேலைக்கு சொல்லிட்டீங்க, ஆனால் மனசு இருக்கே, இந்த மனசு நிம்மதியாகவே இல்லை.
ம்
பல நேரங்களில் இந்த மனசு அமைதியெல்லாம் தவிக்கிறது சார், மனசு கஷ்டமாக இருக்குது, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, வீட்டில் சரியில்லைன்னு வெளியில் போனால் அங்கேயும் ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு மனசு கஷ்டம் இருக்குது சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மன நிம்மதி வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திரன் வழிபாடு. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை வழிபாடு செய்யணும். எப்போ செய்யணும்னா திங்கட்கிழமைகளில் வழிபாடு செய்யணும்.
ம்
இப்போ நீங்கள் இருந்திருக்கள் எல்லாம் சரி சார், என்ன உலகம் இது, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்தில் அண்ணன் தம்பி உறவு கூட சரியில்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. என் தம்பியை நான் எப்படி வளர்த்தேன், என் தம்பி எனக்கு உண்மையாக இல்லை, எங்கள் அண்ணன் எனக்கு உண்மையாக இல்லை அப்படின்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வழிபாடு செய்யணும். அப்போ அண்ணன் தம்பி உறவு அங்கே சீராகும்.
ம் ம்
எல்லாம் சரி சார், என்னுடைய பிள்ளைகளுக்கு புத்தி சாதுரியம் இல்லாமல் இருக்காங்க, படிப்பில் பெரிய கவனம் இல்லை, நல்லா படித்தாதான் என் பிள்ளைகள் ரொம்ப நல்லா வர முடியும்னு பார்க்குறேன், படி படின்னு சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்க நல்லா படிக்கணும். படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வழிபாடு. அந்த புதன் பகவானை வழிபட்டுட்டு வரும்போது கல்வியில் ரொம்ப சிறந்து வழங்குவாங்க.
ம் ம்
கல்வி மட்டும் இல்லை, பிள்ளைகள் ஒழுக்கத்தில் நல்லா வரணும், எனக்கு நல்ல பண வசதி வேணும், இப்படிலாம் கேட்குறாங்க வருங்க. இதுக்கு வந்து குரு பகவானுடைய வழிபாடு. அதே மாதிரி ஃபேமிலி லைஃப் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கணும், நல்ல இல்லறம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அந்த நல்ல இல்லறம் அமையுமா, நல்ல கணவன் நல்ல மனைவி இது அமையுமா அப்படின்னா சுக்கிர பகவான் வழிபாடு செய்கிற போது நல்ல இல்லறம், கணவன் மனைவி கடையில் ஒரு அன்பு மேலோங்கிறது. அதே மாதிரி எல்லாம் இருக்குது சார், ஜாப் இல்லை சார், இதெல்லாம் இருக்கணும், எனக்கு நல்ல வேலை வேணுமே, அந்த வேலைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்துட்டு வரணும். அவரை வழிபாடு செய்துட்டு வருகிற போது நமக்கு நல்ல வேலை கிடைக்கும். இப்படி சொல்லிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆக இந்த கிரகங்களை நீங்கள் வழிபட்டாலே நீங்கள் நினைத்தபடி வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும்.
நிச்சயமா என்னென்ன எண்ணங்கள் எங்க எண்ணத்துல இருக்குங்கிறதையும் அதை அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி என்னென்ன கிரகங்களை நம்ம வழிபாடு பண்றதன் மூலியமா அதற்கு நல்ல ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க சார். மிக்க நன்றி. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு,
சாந்திங்க, உடுமலையிலேருந்து பேசுகிறேன்.
எந்த ஊர்ல இருந்துமா?
உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்கணுங்க.
கணவரோட பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
17/8/1963ங்க.
17/8/63. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. 7:45 PMங்க.
சரி, 7:45 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
PM. கடகராசி, கும்ப நட்சத்திரம், பூச நட்சத்திரங்க, கும்ப லக்னங்க.
பூச நட்சத்திரம், கடகராசி, என்ன லக்னம்?
கும்ப லக்னம்.
கும்ப லக்னம். என்ன கேள்வி கேக்குறீங்கம்மா?
ஆமாங்க. ஆமாம், அவங்க லேண்டு வந்து மாற்றணுங்க. இப்போ மாற்ற முடியுமா என்னன்னு கேட்கலான்ட்டுங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
வணக்கம்மா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். இது யாருடைய ஜாதகம்மா?
எங்கள் வீட்டுக்காரோட ஜாதகங்க.
உங்கள் வீட்டுக்காரருடைய ஜாதகம். அவருடைய பேர் என்னம்மா?
ஆமாங்க. கோவிந்தராஜுங்க.
கோவிந்தராஜன். இப்போ அவருடைய லேண்டை மாற்றணும்னா நீங்கள் என்ன கேட்க வரீங்க? எனக்கு இன்னும் தெளிவாக சொல்லுங்களேன் உங்கள் கேள்வி.
லேண்டை விற்றுங்க, வேறு லேண்டு அமைக்க முடியுமான்னு கேட்குறேங்க ஐயா.
ஓ, இப்போ ஒரு லேண்டு ஒன்று வச்சுருக்காரு, அந்த லேண்டை விற்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
சரிங்கம்மா, அது வேறு இடம் வாங்க முடியுமான்னு தெரியணும் உங்களுக்கு இல்லையா?
ஆ ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இருங்கம்மா, நான் அதுக்கு பிரசனத்தில் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சரிங்க
சரி, அதாவது நீங்கள் வந்து நிலம் வீடு முயற்சியில் தெளிவாக இருக்கீங்கன்னு தெரியுது. ஆனால் இப்போ உள்ள அந்த நிலத்தை விற்பது என்பதும் புதியது வாங்குவது என்பதும் அவ்வளோ எளிதாக இல்லைம்மா.
சரிங்க
ஒரு கஷ்டமான சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுத்துரும்.
சரிங்க
அவசரப்பட வேண்டாம். இந்த நிலத்தை விற்பதிலும் அடுத்து வாங்குவதும் என்பதும் அவ்வளவு எளிதான காரியமாக இல்லை, தடைகள் வரும்னு இருக்குது.
சரிங்க சரி.
அதனால் அவசரப்பட வேண்டாம். இந்த முயற்சியை கைவிட்டு விடுவது தான் நல்லது. வாழ்த்துக்கள்.
சார், ஒரு காமனான கொஷின் தான் சார். திருமண தடை நீங்கிறதுக்கு என்ன பண்ணணும்? என்னென்னவோ முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் தடை இருந்துக்கிட்டே இருக்கு, வயதும் ஆயிட்டே இருக்கு. திருமண தடை நீங்கிறதுக்கு ஒரு நல்ல பரிகாரம் சொல்லுங்க.
அதாவது இன்றைய காலகட்டத்தில் கல்யாணம்ங்கிறது பண்ணிக்க முடியுமா பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாம்,
பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய கவலையாகவே வந்து கேட்குறாங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகுமா சார், என் பொண்ணு கல்யாணம் ஆகுமா, கல்யாண பிராப்தம் இருக்கா ஜாதகத்தில் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு காலத்தில் அந்த பிரச்சனைகள் கிடையாது. கல்யாணம்ங்கிறது இயல்பாக நடக்கும். நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவதிலேயோ இல்லை இவங்க எதிர்பார்க்குறபடி அமைவதிலேயோ சில தடைகள் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கல்யாணம் நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமான ஒரு காலகட்டமாக இருக்குது. பல இளைஞர்களுக்கு திருமணம் கூடி வர மாட்டேங்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. இதற்கு நல்ல பரிகாரங்கள் உண்டானா அவரவர் ஜாதகப்படி நல்ல நல்ல பரிகாரங்கள் உண்டு. நம்ம ஜாதகத்தில் 7வது ஸ்தானம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானம் பாதிக்கப்படுகிற போதோ, அந்த களத்திர ஸ்தானாதிபதி பாதிக்கப்படுகிற போதோ அதோடைய விஷயங்கள் தான் நமக்கு வந்து பெரிய தடைகளை கொண்டு வந்து கொடுக்கிறது. அதே மாதிரி சிலருக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பண்ணின காலகட்டங்கள் சரியில்லைன்னு சொன்னாலும் திருமண வாழ்க்கை இது பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கும். அதனால தான் எப்போ கல்யாணம் பண்ணணும், எந்த நேரம் எல்லாத்தையும் சொல்கிறோம். இப்போ ஜாதகப்படியாக ஒரு நேரம் வருது சார், கல்யாணத்துக்கு பார்க்குறோம், கூடி வரல அப்படின்னா இதற்கு அற்புதமான தெய்வ பரிகாரங்கள் உண்டு. அதில் கரூரில் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்திற்கு போகணும். அதற்குனே முன்னோர்கள் படைச்சிருக்கா பாருங்க, அந்த மாதிரி அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்திற்கு சென்று பௌர்ணமி நாட்களில் போகணும். 24 பௌர்ணமிக்கு போகணும். 24 பௌர்ணமிக்கு போய் சுவாமிக்கு உங்களுடைய பெயரில் அர்ச்சனை பண்ணிக்கணும். இன்னும் உங்களால் அபிஷேக அலங்காரங்கள் பண்ண முடியும், உபயம் பண்ண முடியும்னா பண்ணலாம். குறைந்தபட்சம் உங்களுடைய பெயர்களில் அர்ச்சனை பண்ணி இந்த மாதிரி கல்யாணம் கூடி வரணும்னு வேண்டிட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல முறையில் நல்ல வரன் அமைஞ்சு வாழ்க்கை மிக திருப்தியாக இருக்கும்.
ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
பெரம்பலூர்லேருந்து பேசுகிறேன்.
பெரம்பலூர்லேருந்து. உங்க பேருமா?
பத்மாவதி.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
பேரனுக்காக பேசுகிறேன்.
பேரனோட பேர் சொல்லுங்க.
கிஷோர்.
கிஷோர். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஆமாம். 21/10/2021 மேடம். 21.
21/10/2021. பிறந்த நேரம் சொல்லுங்க.
11:21. 21.
11:21 காலையிலையா?
காலையில் தாங்க.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மேச ராசி, தனுசு லக்னம்.
மேஷ ராசி, என்ன நட்சத்திரம்?
அஸ்வினி நட்சத்திரம் மேடம்.
அஸ்வினி நட்சத்திரம். லக்னம்மா?
தனுசு லக்னம்.
சரி, குழந்தைக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவன் பேச்சு சரியாக வரமாட்டேங்குது மேடம். ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்கிறாங்க. எப்போ சரியாகும், எப்போ பேச்சு வரும்னு கேட்கணும் சார்.
சரி சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ரொம்ப நல்லதுமா. அதாவது நீங்கள் தொடர்பு கொண்டதுக்கு ரொம்ப நல்லது. இந்த குழந்தையுடைய எதிர்காலம் வந்துமா இந்த ஜாதகப்படி மிகச்சிறந்த குழந்தையாக குழந்தை வரணும்.
ஆ ஆ
புதன் பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகம், ஒரு துறையிலே ஒரு நல்ல அறிவு பெற்று வருவார்னு இருக்கு. ஒரு துறையிலே ரொம்ப அறிவு பெறுவார். ஒரு பாடம் இருக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு பள்ளிக்கூடத்தில் 6 பாடங்கள் உண்டு அப்படின்னு சொன்னால் ஒரு பாடத்தில் ரொம்ப அதிக ஆர்வம் காட்டுவார், பிற பாடங்களில் ஆர்வம் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும். அதற்கு இந்த ஜாதகத்துடைய அமைப்பை நம்ம வந்து முழுமையாக ஆராய்ச்சி பண்ணணும். இப்படி ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க, இல்லை குழந்தைகளுக்கு வேற குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அஷ்டமாதிபதியோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை பற்றி நாங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். அது ஒரு வரியில் நான் பதில் சொல்ல முடியாது. இவருடைய இந்த குழந்தையுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு வாருங்க, நம்ம முழுமையாக அதை பற்றி ஆய்வு செய்து அதை பற்றி அந்த குழந்தையை முழு துன்பத்திலிருந்து அதுக்கு விடுதலை, ஒரு நிம்மதி கிடைப்பதற்குரிய வழிமுறையும் ஆராய்ச்சி பண்ணலாமா. அதுக்குரிய பரிகாரங்கள் ஏராளமாக இருக்குது, உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் ஜாதகத்தை நீங்கள் நேரடியாக எடுத்துக்கிட்டு தான் வரணும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ ஹலோ
வணக்கம்மா, உங்க பேரு
ஹலோ
சொல்லுங்கம்மா. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேங்க.
பொண்ணோட பேர் சொல்லுங்கம்மா.
பிருந்தாங்க.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
டேட் ஆஃப் பர்த் 5/3/2005.
5/3/2005.
2005. தனுசு ராசி, தனுசு லக்னம், மூல நட்சத்திரங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
2:41ங்க.
2:41 ஏஎம்மா பிஎம்மா?
ஏஎம். ஏஎம்ங்க.
சரி, இப்ப சொல்லுங்க ராசி நட்சத்திரம்.
தனுசு ராசி, தனுசு லக்னம், மூல நட்சத்திரங்க.
சரிம்மா, பதட்டப்படாம பொறுமையா உங்க கேள்வியை கேளுங்க.
வேலை எப்படி இருக்கும்? ம்
வேலைக்காக கேக்குறீங்களாம்மா?
வேலைக்காகத்தான் கேட்குறேங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்கள் சார்.
அவங்க என்ன கேட்குறீங்கம்மா? கேள்வியை தெளிவாக கேளுங்கம்மா. என்ன படிச்சிருக்காங்க உங்களுடைய மகள்?
பிடெக் ஐடி இப்போ 4வது வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வேலைக்கு எப்படி அமையும் என்னன்னு கேட்கலாம்.
அதாவதுமா இவங்களுடைய ஜாதகப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வேலை கிடைக்கும், சனி வக்கரமாக இருக்குது ஜாதகத்தில்.
சரி.
அப்படின்னா நம்ம எவ்வளவு உழைக்கிறோமோ அந்த உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கிறது இல்லை. நம்ம 100% உழைச்சோம்னா 50% உழைப்புக்குரிய சம்பளம் தான் கிடைக்குது. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் சென்று வழிபாடு செய்துக்கிட்டே வரணுமா. அதுலேயும் சனி பிரதோஷம் வரும் பாருங்க, அந்த பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் நல்ல முறையில் வேலை அமையும். இந்த ஆண்டு இவங்க அதாவது படிப்பு இவங்க முடிக்க முடிக்கவே இவங்களுக்கு நல்லபடியாக வேலை கிடைச்சிரும். ஆனால் அந்த வேலை நிறைந்த சம்பளத்தோடு கிடைப்பதற்காக அந்த சனி பிரதோஷ வழிபாடு செய்தால் மிக திருப்தியாக வேலை கிடைக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இன்றைய நேரம் நல்ல நேரம்ல எங்களுக்காக முத்தான 3 பரிகாரங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி எங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கு வந்து பயத்துக்கும் வந்து தெளிவு கிடைக்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக வந்து திருமண தடை பெற்றவர்கள் வந்து எந்த அளவுக்கு கவலையோடு இருப்பாங்க, அதுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஹோப் கொடுத்துருக்கீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நான் தான் நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குறேன். வேறு யாரையும் வச்சு கொடுக்குறேனான்னு பல பேர் ஃபோனில் கேட்குறீங்க. அப்படி இல்லை, நானே நேரடியாக ஜோதிட ஆலோசனை வழங்குகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.